குருவே சரணம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது பக்தியை பற்றி. பக்தி என்றால் என்ன? ஆசிரமத்துக்கு ஒரு பக்தன் வந்தான். அவன் ஞானத்தை தேடி வந்தவன் போல் தோன்றினான். ஆனால் அவன் மனதில் தான் அனைத்தையும் அறிந்தவன் என்ற எண்ணம் ஆழமாக வேரூன்றி இருந்தது. அவனுக்கு ஒரு விஷ்ணுவின் சிலை கொடுத்து தினமும் பயபக்தியுடன் பூஜை செய்ய சொன்னேன். சில மாதங்கள் கழித்து திரும்பி வந்தான். குருவே, விஷ்ணு எனக்கு எந்த பலனும் தரவில்லை, என் மனதில் இன்னும் அமைதி அடையவில்லை என்றான். அவன் மனதின் அறியாமையை உணர்ந்த நான் ஒரு புன்சிரிப்புடன் அவனுக்கு சிவன் சிலை ஒன்றை கொடுத்தேன். இதற்கு பூஜை செய் மகனே என்று சொன்னேன். உன் சந்தேகங்கள் விலகும் என்றேன். அவன் சிலையை எடுத்துக்கொண்டு நாள்தோறும் பூஜை செய்தான். மீண்டும் சில காலம் கழித்து திரும்பி வந்தான். அவன் முகத்தில் சலிப்பு தெரிந்தது. சிவனும் எனக்கு உதவவில்லை, விஷ்ணுவும் எனக்கு உதவவில்லை, வேறு யாராவது கொடுங்கள் என்றான். அவனின் அகந்தை இன்னும் விலகவில்லை என்பதை உணர்ந்த நான் அவனுக்கு துர்காதேவி சிலை ஒன்றை கொடுத்தேன். இந்த அன்னை உனக்கு நிச்சயம் வழிகெடுப்பாள் என்றேன். அவனும் துர்காதேவி சிலையை எடுத்துக்கொண்டு சென்றான். தினமும் பூஜை செய்யத் தொடங்கினான். அவனுக்கு முந்தைய விஷ்ணு சிவன் சிலைகள் தனது பூஜை அறையில் வெளியே ஒரு ஜன்னல் ஓரத்தில் அலட்சியமாக வைத்தான். ஒரு நாள் அவன் துர்காதேவிக்கு ஊதுபத்தி ஏற்றி கொண்டிருந்த போது அந்த ஊதுபத்தியின் புகை ஜன்னல் ஓரத்தில் இருந்த சிவன் சிலைக்கு அருகே சென்றது அந்த வாசமுடன். இதை கவனித்தவன் தனக்கு உதவாத இந்த சிலைக்கு தான் செய்யும் பூஜை நறுமணம் செய்வதை கண்டதும் அவனுக்கு கடும் கோபம் வந்தது. அவன் மனதிற்குள், நான் பூஜை பலனை தேடுகிறேன், ஆனால் இந்த சிலையோ என் நறுமணத்தை திருடுகிறது என்று எண்ணினான். அவன் ஒரு துணியை எடுத்தான். கோபத்தில் அவன் கைகள் நடுங்கின. அவன் துணியால் அந்த சிலையின் முகத்தை, மூக்கை, குறிப்பாக நாசியை இறுக சுற்றினான். இந்த பூஜையின் நறுமணத்தை நீ சுவாசிக்க கூடாது என்று மனதில் முணுமுணுத்து கொண்டே அவன் அப்படி செய்த அடுத்த கணம் அந்த அறையில் பிரகாசமாக ஒளியால் நிரம்பியது. அவன் கண்கள் கூசின. அவன் பார்த்தான், அங்கே சிவபெருமான் தனது முழு திருமேனியுடன் காட்சியளித்தார். பக்தன் திகைத்து போனான். அவன் விழுந்து சிவனை வணங்கினான். அவன் கண்களில் ஆனந்த கண்ணீர் வடிந்தது. திகைப்பில் உறைந்த பக்தன் குரு என்னை நோக்கி வந்து, குருவே, நான் தவறு செய்துவிட்டேன். அந்த சிலையை அவமதித்தேன். ஆனால் சிவன் எனக்கு காட்சியளித்தார். இது எப்படி சாத்தியம் என்று கேட்டான். நான் புன்முறுவலுடன் அவனிடம் சொன்னேன், அன்பார்ந்த மகனே, இதுவரை நீ சிலையை வெறும் கல்லாக பார்த்தாய். அவற்றை நீ மாற்றிக்கொண்டே இருந்தாய். ஆனால் நீ சிவனின் மூக்கின் துணியால் கட்டிய போது உன்னை அறியாமலேயே அந்த சிலைக்கு ஒரு உயிரோட்டம் உள்ள உணர்வுள்ள தெய்வம் என்று நீ ஆழ்மனதில் நம்பிவிட்டாய். ஒரு சடமான கல்லை நீ ஏன் கட்டி போட வேண்டும்? அது சாதாரண கல்லை நீ அப்படி செய்திருக்க மாட்டாய் அல்லவா என்ற இந்த உண்மை நம்பிக்கை, இந்த ஆழ்ந்த ஈடுபாடு நீ வெளிப்படுத்திய அந்த ஒரு கண ப நேர பக்தியின் சிவபெருமான் உனக்கு காட்சியளித்தார். பக்தி என்பது வெறும் பூஜைகள் செய்வதோ சிலைகள் மாற்றுவதோ அல்ல. அது ஒரு முழுமையான நம்பிக்கை, முழுமையான அர்ப்பணிப்பு, அகந்தையற்ற அன்பு. நீ உனது அகந்தையை விலக்கி இந்த உயிராக இறைவனை கருதிய அந்த நொடிதான் தெய்வம் உனக்கு காட்சி கொடுத்தார். மகனே, உன் பக்தி என்பது உன் வெளிப்புற செயல்களில் இல்லை, உன் உள்மனதில், உன் நம்பிக்கையில், உன் உணர்வுகளில் பொதிந்துள்ளது. இதை நீ உணரும் போது ஒவ்வொரு கணமும் நீ இறைவனின் அருளை பெற முடியும். என் சீடனே, நீயும் உன் வாழ்க்கையில் இதை உணர்ந்து கொள்வாயாக.
அகந்தையற்ற முழு நம்பிக்கையுடன் செய். அப்பொழுது நீ தேடும் உனக்கானது கிடைக்கும். இந்த உரை அனைவருக்குமானது. கேட்டு பயனடையுங்கள். குருவே சரணம்.